தப்லீக்காரன் யார்? தப்லீக்காரன், தப்லீக்காரன் யார்? தப்லீக்காரன், தப்லீக்காரன் யார்? தப்லீக்காரன். அல்லாஹ்வை நினைவுபடுத்தும் பணியைத்தான் இந்த மண்ணின் மேலே செயல்படுத்தும் மனிதன்தான். அல்லாஹ்வை நினைவுபடுத்தும் பணியைத்தான் இந்த மண்ணின் மேலே செயல்படுத்தும் மனிதன் தான். தப்லீக்காரன் யார்? தப்லீக்காரன், தப்லீக்காரன் யார்? தப்லீக்காரன். நன்மையை ஏவி தீமையை தடுக்கும் மனிதன் யாரு? அதை அமுல்படுத்த கஷ்டு செய்யும் புனிதன் யாரு? நன்மையை ஏவி தீமையை தடுக்கும் மனிதன் யாரு? அதை அமுல்படுத்த கஷ்டு செய்யும் புனிதன் யாரு? இல்மின் சிறப்பை அறியும் ஆவலில் தஅலீம் கேளு. திக்ரின் மகிமை உணர்ந்தே நீயும் ஞானம் தேடு. ஆயுளில் 4 மாதம் வருஷம் 40 நாட்கள். ஈமான் வலிமை பெறவே மாதம் 3 நாட்கள். தப்லீக்காரன் யார்? தப்லீக்காரன், தப்லீக்காரன் யார்? தப்லீக்காரன். நபியுல்லாவின் நேரிய வழியில் நாளும் வாழு. அவர் சஹாபாக்களின் தியாகம் கேட்டு திருந்தி வாழு. நபியுல்லாவின் நேரிய வழியில் நாளும் வாழு. அவர் சஹாபாக்களின் தியாகம் கேட்டு திருந்தி வாழு. இக்ராம் என்னும் கண்ணிய உணர்வில் மண்ணில் வாழு. இஹ்லாஸ் என்னும் தூய நிலையை அமலில் பேணு. அல்லாவின் பாதையிலே நீ தியாகம் செய்து நல்லோனாக மாறுவதாலே நஷ்டம் ஏது? தப்லீக்காரன் யார்? தப்லீக்காரன், தப்லீக்காரன் யார்? தப்லீக்காரன். அல்லாவை நினைவுபடுத்தும் பணியைத்தான் இந்த மண்ணின் மேலே செயல்படுத்தும் மனிதன் தான். தப்லீக்காரன் யார்? தப்லீக்காரன், தப்லீக்காரன் நான் தப்லீக்காரன்.